ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாய் வீட்டு ஸ்டைல் chicken biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். நீங்கள் பிகினராக இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களால் சூப்பராக செய்ய முடியும். பாய் வீடு கல்யாணங்களில் இருக்கும்ல பிரியாணி, அதை விட இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் ஃபுல்லாக டிப்ஸு ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு நுணுக்கங்களும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். டேஸ்ட்டுக்கு அட்டகாசமாக இருக்கும். 100% இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது அட்டகாசமான சுவையில் இருக்கும். நம்ம கொடுத்துருக்க அதே மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை விட கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா அளவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். சரியாக 1 கிலோ அளவு சிக்கன் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுகளில் சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் சின்னமாக வேணும்னாலும் சின்னமாக பீஸ் போட்டு கட் பண்ணிக்கோங்க. சரியாக 1 கிலோ அளவு இருக்குது. இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது. அடுத்து 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு இருக்கும்ல அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சிக்கனோட கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நம்ம இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வைக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்ச நேரம் ஊற விட்டு செய்கிறதால அந்த சிக்கனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் பிரியாணி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது மிஸ்டர் கோல்டு ஆயில் தான். இது சரியாக ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம நெய் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா இந்த சுவை சூப்பராக இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனோன்னே இப்போ நம்ம பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வெடிக்க விடணும்.
அடுத்து இந்த மாதிரி நல்லா பொடிசாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 5 பெரிய வெங்காயம் அளவு எடுத்திருக்கோம். இதை நல்லா இந்த மாதிரி பொடியாக நம்ம நறுக்கி சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா அதோட டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா சீக்கிரமே வதங்கி வரும். அதோடையும் இந்த வெங்காயம் தான் நம்மளுக்கு இந்த டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணியில் முக்கியமான பொருள். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நல்லா பொடிசாக சேர்த்துக்கோங்க. சரியாக 5 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். இப்போது இந்த எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சொல்லியிருக்க ஒவ்வொரு டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் பிகினராக இருந்தால் கூட இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதே இல்லைனாலும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இது வதங்குற அளவு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா இது எல்லாத்தையும் வதக்கி விட்டு கலந்து விட்டுக்கலாம். அடுத்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்திருக்க அளவுக்கு சரியாக 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம பிரியாணியில் இந்த டிப்பை தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம எந்த பொருள் சேர்த்தாலும் இதை நம்ம நிறையா நேரம் வச்சு அதை நல்லா சாட்டே பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அதுவும் சரியாக 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கைப்பிடி அளவுகளில் தெரியல அப்படின்னா இப்போது ஒரு கட்டு மல்லி ஒரு கட்டு புதினான்னு எடுத்துக்கோங்க. காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் நான் இங்கே ஒரு 6 சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி ஒரு 5 தக்காளி இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொடிசாக நறுக்கி சேர்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே நல்லா வெந்து வரும். அதே மாதிரி சீக்கிரம் வதங்கிரும், நம்மளுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். நீங்கள் பெருசாக போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்தும் வராது, நம்மளுக்கு அதோட டேஸ்ட்டும் கொடுக்காது. அதே மாதிரி பிரியாணி சாப்பிடையில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். அதனால தான் முடிஞ்ச அளவு பொடிசாக நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்மளுக்கு நல்லா அந்த சிக்கன் ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இப்போது இதை நம்ம இந்த கலவையோடு சேர்த்துக்க போகிறோம். எதனால் இந்த மாதிரி சிக்கனை கொஞ்சம் ஊறி செய்கிறதுனா, நம்ம பிரியாணிலேருந்து சிக்கன் பீஸ் எடுக்கையில் அதில் நல்லா அந்த மசாலா இறங்கியிருக்கும். இதே நீங்கள் சேர்க்காம செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த கறி வந்து சில பேருக்கு பிடிக்காது, பிரியாணியில் உள்ள கறி. எதனாலனா அந்த மசாலா இறங்கியிருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அந்த பிரியாணியில் உள்ள பீஸையும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது சுவையாக இருக்கும்.
நம்ம கொடுத்துருக்க சொல்லியிருக்க எல்லா டிப்பையும் ஒன்று விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டான டேஸ்டான பிரியாணி கிடைக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த சிக்கன்லேயும் ஊற வைக்கையில் சேர்த்துருக்கோம். அடுத்து நம்ம இப்போவும் சேர்க்குறோம். அப்போவே நீங்கள் 2 ஸ்பூன் 2 ஸ்பூன்னு சேர்த்துட்டிங்கன்னா இப்போ தேவையில்லை. அப்போ நான் 1 ஸ்பூன் தான் சேர்த்தேன். அதனால் இப்போ 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டு விழுது. அடுத்து 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சில பேர் மல்லித்தூள்லாம் போட்டு பிரியாணி செய்வாங்க. ஒரிஜினல் முஸ்லீம் ஸ்டைல் பிரியாணியில் மல்லித்தூள்லாம் சேர்க்கவே மாட்டாங்க. இந்த பிரியாணி மசாலா தான், இதுதான் அந்த சீக்ரெட்டான பிரியாணி மசாலா. வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பிரியாணி மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு தனியாக வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக போடுறேன் பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு. இது உங்ககிட்ட வேணும்னாலும் நீங்கள் கீழே உள்ள கமெண்ட்டில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு இந்த பிரியாணி மசாலா வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அந்த பிரியாணி மசாலா சேர்த்தோன்னே நம்மளுக்கு பிரியாணியோட ஸ்மெல் கிடைச்சிரும். அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறது தான் நம்மளுக்கு ஒரிஜினல் டேஸ்ட்டே கொடுக்கும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து 1/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிர் 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. நம்ம பிரியாணி மசாலாலே எல்லா பொருளும் சேர்த்துருக்கோம். சேர்த்து தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கோம். நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துட்டு இந்த பிரியாணி மசாலா மட்டும் சேர்த்தா போதும். பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே இருக்குது. அடுத்து ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். சின்னமாக இருந்துச்சுன்னா ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த படியில் சரியாக 1.5 படி அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 3/4 படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி. பாஸ்மதி அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு சரியான தண்ணி அளவு இது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களோட பிரியாணி குழஞ்சே போகாது. நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பாஸ்மதி அரிசி இந்த ஆலாக்கில் சரியாக 3/4 ஆலாக்கு எடுத்திருக்கோம். இதை ஒரு 10 நிமிஷம் அளவு ஊற வச்சுக்கலாம். சரியாக 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷத்துக்கு கூட நம்மளுக்கு தேவையில்லை. 10 நிமிஷத்தில் நம்ம இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்க வேண்டியதுதான்.
ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா நம்மளுக்கு அரிசி உடஞ்சி போயிடும். அதே மாதிரி நீங்கள் ஊற வைக்காமல் இதில் சேர்த்தாலும் நறுக்கரிசி மாதிரி நம்மளுக்கு ஒழுங்காக வெந்து வராது. அதனால தான் இந்த டெக்னிக்கில் பண்ணுறது. இப்போது அரிசி நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போது கொதி வந்தோன்னே இதை சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம அரிசி சேர்த்து ரொம்ப நேரம்லாம் தேவையில்லை, ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போதுமே அரிசி சேர்த்தோன்னே அடிக்கடி நம்ம கரண்டியை போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, கிண்டி விட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி நம்ம செய்யல நம்மளோட அரிசி நல்லா உடஞ்சி போயிடும். நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கிடைக்காது. அதனால் இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. இப்போது ஓரளவு நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து நல்லா இஞ்சணும். அதாவது ஓரளவுக்கு நம்மளோட அரிசி வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தம்மில் போட முடியும். இப்போ பார்த்திங்களா, கொஞ்சமாக தண்ணி இருக்குது, நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தம்மில் போடணும். நிறைய தண்ணி இருக்கையில் தம்மில் போட தேவையில்லை. நீங்கள் ஓரளவு இந்த மாதிரி ஓப்பன்லேயே விட்டுறணும். கொஞ்சமாக தண்ணி இருக்கையில் தம்மில் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மேலும் கீழுமாக கலந்து விட்டுக்கலாம். அப்போது தான் நம்மளுக்கு அடி பிடிச்சிடாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு கீழே இந்த மாதிரி ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு அடி பிடிக்காமல் கரெக்டாக இருக்கும். அடுத்து இந்த மாதிரி மேலே மூடி போட்டு வெயிட் வச்சிட வேண்டியதுதான். நான் வெயிட்டுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்கும் மேலே இந்த மாதிரி கல் வச்சுக்கிறேன் வெயிட்டுக்காக. நீங்கள் வெயிட்டுக்காக வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி வச்சு வச்சுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். சரியாக 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருந்து நம்ம திறந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக அவ்வளோ வாசனையாக சுவையான chicken biryani நம்மளுக்கு தயாராயாச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி முஸ்லீம் ஸ்டைல் சிக்கன் பிரியாணியை செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான சுவையில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபீஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.